Hello guys, welcome to K K lifestyle.
இப்போ நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரேஜ் ரூம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரேக்கபிள்ஸ். நாங்க வந்து நாங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஒரு இடத்துல இருந்து மன உளைச்சல் ஆகிட்டு வந்து
மன உளைச்சல்
ஆமா, அது நேத்து நைட்ல ரொம்ப உடச்சல், கண்ணு முன்னாடி சாப்பிட முடியல நம்மளால.
அடிச்சு நொறுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்துருக்கோம். அதே மாதிரி நீங்களும் மன உளைச்சலா இருந்தீங்கன்னா உங்க ஸ்ட்ரெஸ் பஸ்ட் பண்றதுக்கு பெங்களூர்ல ரேஜ் ரூம் இங்க வந்தீங்கன்னா வந்து சும்மா மாஸ்க் கட்டி உடச்சு அடிச்சு உடச்சு இஷ்டத்துக்கு அடிச்சு உடைக்கலாம்,
அடிச்சு உடைக்கலாம், ரிலாக்ஸ் ஆயிடலாம்.
என்னடா போம்மா.
ரிலாக்ஸ் ஆயிடலாம். யார் மேல ரொம்ப வெறியா இருந்தது வெறி தீக்கணும் அப்படின்னா இங்க வந்து அடிச்சு உடைச்சு மனசை, ஆமா மனசை வந்து லேஸ் ஆக்கிட்டு போய்க்கிங்க.
லவ் பண்றவங்க முக்கியமான யூஸ் ஆகும். என்ன
Come on let's go.
Keerthi bye, Keerthi பாயோட ஹேண்ட் ரைட்டிங்லாம் வந்து கொடூரமா இருக்கு.
நானு ரெண்டாவது மூணாவது படிக்கும்போது இப்படிதான் கிரிக்கெட் இருந்தேன்.
இங்க வேற ஆஹ்
எங்க அம்மா கொட்டு வரலே டம்பு டம்புன்னு.
நான்லாம் வந்து ரெண்டாம் கிளாஸ் போய் எழுதுறேன் கையெழுத்து வந்து இப்ப எழுதிட்டு இருக்காரு படிச்சு முடிச்சுட்டு. ஏன் ஏன் கேப்டன்லாம் இப்படி போட்டுட்டு இருக்காரு, இப்படி ஒன்பது போடலாம் அந்த மாதிரி போட்டுட்டு இருக்காரு இவரு.
என்ன இது அட்டு அட்டுண்ணே
பாரு, அது என்ன என்ன எழுதினாங்க அதுல?
சில்
அதுலையா?
ம்
ஆ அதுல வந்து இந்த கே இப்போ நம்ம விளையாட போறோம்ல, அடிச்சு பிடிச்சி விளையாடுறோம்ல, அதுல வந்து ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்கு, உங்களுக்கே தெரியும்.
ம்
அன்யூஷுவல் ரிஸ்க்னு போட்டிருந்தாங்க.
ம்
அப்படின்னா எதிர்பாராத ரிஸ்க்கு, யூஸ்வலாக நடக்காத ரிஸ்க்கு, உங்களுக்கு தெரிஞ்சே நடக்குது.
ம்
ஸோ அதெல்லாம் தெரிஞ்சா நீங்க கையெழுத்து போறீங்க. இதுல சில விஷயத்துக்கு நாங்க பொறுப்பு இல்லை.
பொறுப்பு இல்ல.
ஐயோ
கல்லு ம் இப்ப நம்ம எதுக்கு கொடுப்பாங்க?
டேமேஜ் ஆகும், டேமேஜ் ஆகும், நிறையா ரிஸ்காக இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அடிக்கிறதுக்கு என்ன கொடுப்பாங்க?
கட்டையாட்டம் ஒன்று பேஸ்பால் ஓடும்ல, அந்த மாதிரி ஒரு கட்டை கொடுப்பாங்க.
யாரும் கல்லுல பார்த்தா கொடுத்தா என்ன பண்றது? கொடுத்துட்டு இருந்தா போட்டு அவ்வளவுதானா?
அவ்வளோதான். போர் அடிச்சா அடிச்சு விடுங்க, இல்லை ஏதாவது வன்மா இருந்தா கக்கிருங்க.
டிக்கெட்ல
இதெல்லாம் இப்ப எழுதக்கூடாதுண்ணே, போயிட்டு வந்து எப்படி இருந்து பாக்கறதுக்கு எழுதணுண்ணே.
நான் போகிறப்ப எழுதி தான் போவோம்.
நான் இங்க
நான் உன்னை காதலிக்கிறேன்.
அவங்க சீட்டு கேக்குறாங்க, நீ எவனுக்குடா?
அது யார்
சந்தோஷ் இல்ல.
அது வந்து நான் முடிச்சுட்டு வந்து எழுதி ஒட்டுறேன்.
கேஷ். இதுல நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம வந்து அங்கே போய் அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஷூ ஷூட்லாம் தராங்க, என்னென்னமோ ட்ரெஸ் எல்லாம் தராங்க. போயிட்டு நம்ம வந்து ஒரு டேமேஜ் கூட நமக்கு ஆகாத மாதிரி பார்த்துக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்போ கேமரா எடுக்கிறதுக்கு தனியாக ரூமே வச்சிருக்காங்க, வேணுங்கிற மாதிரி கேமரா எடுத்துக்கலாம். கேமரா மைக் எதுவுமே டேமேஜ் ஆகாது. இங்க பாருங்க, கல் எடுத்து வரைஞ்சிருக்கான். D D D
game Santhosh
game Santhosh
art artist.
art T shirt, art T shirt.
இது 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 முன்ன
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
எல்லாருக்கும் வந்து Just ஒரு ஆரஞ்சு ஒரு நேவி கொடுத்து இவருக்கு
I am eight.
seven eight
இவருக்கு மட்டும் வந்து பெட்ரோல் பங்க் வேலை செய்வாங்கல்ல அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. பெட்ரோல் அங்க அவருக்கு petrol bunk
Indian Oil H P.
நல்லா இருக்காது, நல்லா இருக்கு.
Shoe போட்டாச்சு, ஷூட்லாம் போட்டாச்சு, ஷூட் போட்டாச்சு. வாங்க let's go, உள்ள போய் பார்க்கலாம். ஒவ்வொருத்தரா உள்ள போறோம், பொழக்கிறோம்.
ரியலா.
ஆறு பேரும் அஞ்சு பேரும் ஒரே இதா போறோம்.
ஓ, நம்ம அஞ்சு பேத்துக்கு இவ்வளோதானா?
Rampage for twenty minutes. In that package, we'll be getting total of fifty-five beer bottles to break.
Guys, மாசு கல்லு இன்னைக்கு எவரை யாரை நினைச்சு அடிக்க போறியோ அடிச்சிரு.
அடி உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடி இல்ல.
காய்ஸ் நெக்ஸ்ட் நான் ஒரு டம்ளர்.
ஏன்னா
காய்ஸ் நான் ஒரு பீர் பாட்டில் எடுத்துட்டேன். பாத்துங்க, தள்ளுங்க. ஏய் லூசான்,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
நான் வீசுறேன், நீ அடிச்சுக்கடா.
என்னடா ஏ
காய் புட்டி அடி கொண்டு அடிக்க போறோம்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
தள்ளுடா தள்ளுடா. ஏய் இதா இதா நான் உன்னை அடிக்க இன்னும். ஏய் இதா. ஏய்
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
இது அது இல்ல.
மெல்ல மெல்ல என்ன ஆருக்கு வலிக்கும்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ மாறிட்டாங்க.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
அடிக்க சொன்னா தொட்டு கொடுத்துட்டு இருக்காரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
One two.
சோதிக்காதீங்கடா நீங்க, சோதிக்காதீங்க. Okay, fine fine fine. இந்த இடம் வேற லெவல் இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து எல்லாமே அடிச்சு நொறுக்கிறது தான். அடிச்சு நொறுக்கி ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆயிடுச்சு. இத்தனை நாளாக நாங்கள் நேற்று நைட் சரியா தூங்கலை. எங்களுக்கு வந்து என்னென்னமோ நாங்கள் வந்து இருந்த எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரே இதாக காட்டி போகிற மாதிரி எல்லாரும் ஃப்ரீ மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும்.
இருக்கிறதுலே பெரிய தொல்லை அந்த தொல்லை. அந்த தொல்லையை நினைச்சா இல்லை பாட்டில் உடைச்சாங்க கேமராமேன் தொல்லை.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். பட் நீங்களும் வாங்க, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்திரா நகரில் இருக்கு. நீங்கள் லொக்கேஷன் போட்டினாலே வந்துடும். Rage Room லொக்கேஷன் போட்டினாலே வந்துடும். வாங்க
பாய், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
क्या हुई है गांव में, क्या मामला क्या है आपके घर?
லைட்டா குத்துனாலே கொஞ்சம் கொஞ்சம் பாறை இருக்கு, அவ்வளோ.
இன்னொருத்தன் வந்து இருக்கலே கஷ்டப்படுறாரு.
கடப்பாருங்க எடுத்து போயிட்டானா? கடப்பாறையே எடுத்துட்டு போலாமா? யாரா தண்ணி
மண்வெட்டில
பாறை ஆரம்பிச்சாங்க. ஏ கோல்டுங்க. டேய் தந்து நான் கீர்த்தி பாய் திடீர்னு நேரத்தை கீர்த்தி பாய் கீர்த்தி பாய் திடீர்னு நேரத்தில் கோல்டு இருந்துச்சுன்னா கோல்டு இருந்துச்சுன்னா இந்த இடத்த வாங்கி போட்டுருங்க தானே நீங்கள்? மைன் தோண்டி கோல்டு மைன் தோண்டி கேஜிஎஃப் ஆகிரோ பண்ணாங்களா? நான் தான் வந்து அது அதிராவா இருப்பேன் அந்த இடத்துல கோல்டுல.
என்னடி இது?
கல்லு வந்துருச்சு. ஆளா
ஓகே, இப்போ என்ன மரம் நட்ட போகிறோம்?
நெல் புளிய மரம்.
புளிய மரம். இது என்ன மரம்?
நீங்க தான் பார்த்தீங்க லாஸ்ட் ஒன்று.
அத்தி.
அத்தி.
அத்தி நட்டிடுண்ணே. அத்தி நட்டிடுண்ணே.
சரி எடு, உங்களை முடிவு வந்துட்டீங்க ஒன்றுனா.
இப்போ நாங்கள் வந்து அத்தி மரத்தை நட்ட போகிறோம் இதே ஏரியாவில்.
இப்போ புளிய மரம் வந்து ஊனியா புளிய மரம் ஊனிட்டு இருக்காங்க. அடுத்த புளி நான் தோண்டிட்டு இருக்கேன்.
அத்தி மரம்.
அத்தி புளிய மரம் சொன்னீங்க.
சரி,
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
நம்ம என்ன மரம் ஊனிங்க அப்படின்னா அத்தி மரம்.
அத்தி மரத்தை நாங்கள் வந்து ஊனிக்கிட்டு இருக்கோம்.
இந்த உடச்சு விட்டா அந்த மண்ணு ஃபுல்லாக ஸ்டிக் ஆகும்.
உடச்சு விடுவாங்க. உடச்சு போதுண்ணே போதுண்ணே போதுண்ணே.
இருங்க பாத்துக்கிறேன்.
செட்டிங் பண்ணுண்ணே. ஏதோ பண்ணுறாங்க. ஏ மரத்தை காலி பண்ணாமல் இருந்தால் சரிண்ணே. ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே போதுண்ணே.
உள்ள இது இந்த மண்ணு உள்ளதான் அனுப்பி விடுற போது.
சரிங்க, இதை அப்படியே போட்டு மூடி விடுங்க. பதற வச்சுக்கிட்டே இருக்கீங்களே. ஏ போ குழந்தை உதவி பண்ணுங்க குழந்தா. காலைல தான் பண்ணுவேன், கையில் பண்ணுவானுங்க குழந்தா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அதை எடுத்துக்கோ, எக்யூப்மெண்ட்ஸ் எடுத்துக்கோ.
என்ன? ம். சரி.
இன்னும் கொஞ்சம் மரம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் மண்ணு போடணும் மாமாங்க.
யாருங்க சொன்னாங்க?
மேலே
மரம் சொல்லிச்சா?
இன்னும் கொஞ்சம்
மண் போடணுங்க,
எதுக்குங்க மண்ணு?
கூச்சி விடணுங்க மண்ணை.
வேர் இருக்கிறது அடியில.
தண்ணி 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 போதும் போதும். மேலேருந்து குளிப்பாட்டு விடுங்க லைட்டா. அத்தி மரம். ஆ ஓகே.
நம்ம எங்க ஊனிருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர் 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 டு திருப்பூர் அந்த நெடுஞ்சாலையில ஒரு சைடில் ஓடி ஊனிருக்கோம்.
ம் இது வந்து தெக்கலூர் சைடு, தெக்கலூர் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் வச்சுருக்கோம்.